இந்த இங்கிட்டிருந்து வந்த தண்ணியெல்லாம் இப்படி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. இங்கிட்டு போக முடியாது, ரோடு மேடாக ஏற்றி போட்டிருக்காங்களா, அதனால் போகலைன்னு நம்ம வீட்டுக்குள்ளே புகுந்துருச்சு. அவருக்கு தான் நான் உங்களை லவ் பண்ணுறேன், அந்த பொண்ணு நான் உங்களை லவ் பண்ணுறேன், நம்ம வாங்க அவங்கள விட்டுட்டு வாங்க கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிலாம் மெசேஜ் வருது. ராபர்ட் என்னை விட்டுட்டு போக போறாரு, நானும் ராபர்ட்டும் பிரிய போக போகிறோம்.
இல்லை, நான் இப்போ தான் வந்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாளைக்கு மீட் பண்ணலாண்ணே.
நைட்டு நம்ம ஊர்ல வந்து நல்ல மழை, வாசல் ஃபுல்லா தண்ணி, வீட்டுக்குள்ள வந்து தண்ணி போயிடுச்சு. அங்க
நேற்று நைட்டு அவர் மெசேஜ் பண்ணார் ஒம்பது பத்தரைக்கு பத்தரை நாகராஜ்.
யாரு பண்ணாரா என்னன்னு?
ம் அண்ணே சாரிண்ணே வர லேட் ஆகிடுச்சுண்ணே, அதனால கால் பண்ணல அப்படின்னாரு.
ஆ
அப்புறம் பத்து மணி நேரத்தில் பதினொன்னே கால் இருக்கும்னு நினைக்கிறேன், பத்தரை இருக்குமா அப்படின்னாரு.
ஆ
இப்போ நானும் சரிண்ணா நாளைக்கு எத்தனை மணிக்கு எப்போ மீட் பண்ணலாம் சொல்லுங்கண்ணா அப்படின்னா ஒரு டைம் சொல்லுங்கண்ணா அப்படின்னேன்.
ம்
அப்புறம் மூணு ஏதோ போட்டிருந்தாரு. ம்ன்ற மாதிரி போட்டிருந்தேன்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் என்ன பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, நீங்க திண்டுக்கல் தானே நாகராஜ் அண்ணா வீட்டுக்கு போய் ஒரு வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. நான் அந்த கம் நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. அந்த கமெண்ட்டை கூட நான் இந்த இன்னைக்கு இன்னைக்கு எடுக்கிற விளாக் இன்னைக்கே போட்டுருவேன். ஏன்னா விளாக் இல்லை, அதனால இன்னைக்கே போட்டுருவேன் மத்தியானத்துக்கு. அதனால நாகராஜ் அண்ணா கூட போய் வீடியோ எடுத்தோம் அப்படின்னா நீங்க கேட்டிருந்த மெசேஜில் ரொம்பலாம் கேட்கல, ஒரு மூணு பேர் கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அதனால சரி, எங்களுக்கும் ரொம்ப நாள் ஆசை, நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் அவங்களுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஆனால் அவங்க வந்து நம்மளுக்கே மெசேஜ் வருது, அவங்களுக்குலாம் வந்துக்கிட்டே கிடக்கும். அதனால் அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ரிப்ளை பண்ணலை. சரி, நம்ம திண்டுக்கல் தானே போகிற வழியில் பார்த்துக்கலாம், நம்ம திண்டுக்கல் போகிறப்ப எப்பயாச்சும் ஒரு தடவை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம். நேற்று தான் நம்ம திண்டுக்கல் பிளாகர் ப்ரோ அந்த அண்ணா கிட்ட நம்பர் கேட்ட உடனே அந்த அண்ணா கொடுத்துட்டாங்க. நம்ம ஃபோன் போட்ட உடனே எடுத்துட்டாங்க, ஆச்சரியமாக போச்சு. அப்புறம் நம்ம நம்ம ஒரு கெடா வெட்டில் இருக்கிறோம் ப்ரோ, அதனால வீட்டுக்கு வந்துட்டு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களும் கால் பண்ணுவாங்க, நான் கூட திருப்பி கால் பண்ணுங்க அப்படின்னு. ஒரு டைம் கால் பண்ணால் போதும், அப்புறம் நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறோன்னு அவங்க நினச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு இவருமே. அதுக்கப்புறம் நைட் அந்த அண்ணா பத்தரைக்கு வந்து மெசேஜ் பண்ணாங்களே, இப்போதான் அவங்க சொன்னாங்க. என்னங்க சொன்னாங்க,
அதான் அவர் வர லேட் ஆயிடுச்சாம்,
அவங்க வர லேட் ஆயிடுச்சான், அதனால தான் சாரி நீ சாரி அதனால தான் கூப்பிட முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க போல.
அதனால் இன்னைக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னாரு.
அந்த அண்ணன் எங்கள்கிட்ட இவ்வளோ தூரம் பேசுனதே ரொம்ப நன்றி அண்ணா. நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் மீட் பண்ணுறோம்.
உன் செல்லில் வாய்ஸ் ரெக்கார்டு இருக்கும் பாரு,
ம் வாய்ஸ் ரெக்கார்டு போட்டு விட்டுறலாமா?
வாய்ஸ் ரெக்கார்டு போட்டுருங்க.
வாய்ஸ் ரெக்கார்டு போட்டுடலாம் அப்படின்றாரு, போட்டுடலாம்.
அவர் போட்டு விட்டுருந்தாரு.
சேவ் பண்ணியிருக்காரு நம்ம நம்பரை.
ஓ, நான் நம்மள மாதிரி தான் போல அந்த அண்ணனும். அதாவது கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வந்திருக்காங்களா, அவங்களுக்கு தான் அவங்களோட இது தெரியும். அந்த அண்ணா பேசின ரெக்கார்ட் நான் உங்களுக்கு வந்து போடுறேன்.
அண்ணே சாரிண்ணே, நான் இப்போ தான் வந்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாளைக்கு மீட் பண்ணலாண்ணே. அண்ணே நான் இப்போ தான் வந்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாளைக்கு மீட் பண்ணலாண்ணே.
சரிண்ணா, நாளைக்கு மீட் பண்ணலாண்ணா. ஒரு டைம் மட்டும் சொல்லுங்கண்ணா, அதுக்கு தகுந்தாப்புல நாங்களும் வந்துடுறோண்ணா.
அவ்வளோ பெரிய மனுஷன் நம்மள மாதிரி சாதாரண ஆளுகள்கிட்ட பேசுறது ரொம்ப பெரிய விஷயம். இன்னைக்கு நான் வந்து குழம்புக்கு எதுவுமே இல்லை. இன்னைக்கு சந்தை வியாழக்கிழமை. ஏங்க இன்னைக்குனாச்சும் சந்தைக்கு போகணுங்க, சந்தை.
ம்.
அதனால சந்தைக்கு போயே ஆகணும். வீட்டில் ஒன்றுமே இல்லை, காய்கறி ஒன்றுமே இல்லை. அதனால அது வெங்காயம் தக்காளி அரைச்சி ஊற்றி சும்மா வெள்ளைப்பூடு குழம்பு மாதிரி வச்சு விட்றலான்னு இருக்கேன். அந்த பிளான்ல தான் இருக்கேன். துணி வந்து துவைச்சி போட்டு காஞ்சி எடுத்து வச்சிட்டோம். நேற்று மழை, அதனால மடிக்க நேரம் இல்லை, மடிக்க வந்து நேரம் இல்லை. இன்னைக்கு நான் மடிக்காம விட்டேன்னா அவ்வளோதான், என்னை பேசி கொண்டுருவாருன்ட்டு நான் வந்து மடிச்சிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வெளியே போகவே முடியல, கச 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 கசன்னு கிடக்கு கருமம். தண்ணியா நிற்கிது. நேற்றுல வீட்டுக்குள்ள தண்ணி போயிடுச்சு. அவ்வளோ மழை, அவ்வளோ. நம்ம வீடு பள்ளத்துல இருக்கனால, மாமியார் வீடு பள்ளத்துல இருக்கனால தண்ணி ஃபுல்லாக போயிடுச்சு. இது ஓரளவுக்கு மேலே ஏற்றி போட்டிருக்காங்க, அதனால நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே தண்ணி அப்படியே போயிடுச்சு. என்ன பண்ண போறோன்னு தெரில. மண்ணு ரெண்டு லோடு அடிக்கலாமா? ஏங்க ஏய்
மண் அடித்து மண் மண்ணை அள்ளிட்டு போயிருங்க நம்ம தண்ணி வந்துச்சுன்னா.
தண்ணி வந்துச்சுன்னா மண் அரிச்சிட்டு போயிருதா?
ம்.
இப்போ வீடு தான் கட்டணும் நீ. சரி, நம்ம வந்து காமெடின்ற பேர்ல எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காம வே வீட்டில் வேலையை பார்க்கலாம். நீங்கள் வந்து நைட்டியில் வீடியோ போடாதீங்க சிஸ்டர். நம்ம வீட்டில் இருக்கும்போது நைட்டியில் தான் சிஸ்டர் இருக்க முடியும். நம்ம இதுக்கொசரம் சுடிதார் மாற்றி நம்ம வீடியோ எடுத்தோம்னா அதை நான் துவைக்கணும். அதனால முக்கால்வாசி துவைக்கிறதுக்கு நானத்தனம் பட்டுக்கிட்டு நான் வந்து அப்படியே பண்ணிடுறது, இருக்கிற நைட்டியோடய போட்டு வீடியோ பண்ணிடுறது. இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நான் வந்து சுடிதாரில் தான் நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். சுடிதார் போட்டிருக்கேன், ஆனால் கீழே வந்து ஃபேன் போடல, உள்பாடம் கட்டியிருக்கேன். என்னதான் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் தயவு செய்து கமெண்ட் பண்ணிடாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிட்டு ஏன் மீனா இப்படி இருக்கு அப்படின்னா வீட்டில் இப்படிதாங்க இருப்பாங்க, அப்புறம் எப்படி இருக்கிறது சொல்லுங்க வைப்போம். நம்ம வந்து துணியை மடிக்கலாம். பரவாயில்ல தானே பேசியிருக்காரு பாரு, அந்நேரத்துக்கு வந்து கூட. அதே நாள் நம்ம வந்து சில பேர் எவ்வளவுதான் வளர்ந்தாலும் மறக்க மாட்டாங்க. என்ன சொல்ற? சில பேர் தான் இப்படி இருப்பாங்க. அப்பெல்லாம் நம்ம இன்ஸ்டாகிராம்ல, ஆமா இன்ஸ்டாகிராம்ல ரெக்யூஸ்ல விழுந்துச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மளுக்கே இன்ஸ்டாகிராம்ல ரெக்யூஸ்ல கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தம்பதுக்கு மேல கிடக்கு மெசேஜ் இருக்கு. ஆமா, நானும் டெய்லி அப்படி மெசேஜ் பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு பொண்ணு அப்படி மெசேஜ் பண்ணிருந்துச்சு. சொன்னேன்ல, நானும் டைம் இருக்கப்பெல்லாம் அந்த மெசேஜ்லாம் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அது அது எப்படி சொல்றதுன்னா, அந்த மெசேஜ் வந்து பர்சனலாக தானே மெசேஜ் பண்றாங்க. அது ரொம்ப பேடா மெசேஜ் பண்றாங்க. எனக்கு வரல, அவருக்கு வருது. பொண்ணுங்க தான் பண்ணுது. இவர் இவ்வளவு கருப்பா இருக்கும்போதே இப்படிலாம் மெசேஜ் பண்றீங்களே, இன்னும் கொஞ்சம் இவரை கலரா வச்சிருந்தேன் அவ்வளவுதான். என்னையா யோ கருவா, உனக்கு தான்.
ம். ம்.
ஒருவேளை பையனா கூட இருக்கலாம். பையனா இருந்துட்டா பையனா இருந்துட்டு கூட அவங்க பேடா மெசேஜ் பண்ணலாம். எனக்கெல்லாம் மெசேஜ் என்னைய பத்திலாம் தப்பா மெசேஜ் வரல. அவருக்கு தான் நான் உங்களை லவ் பண்றேன், அந்த பொண்ணு நான் உங்களை லவ் பண்றேன், நம்ம வாங்க அவங்கள விட்டுட்டு வாங்க கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிலாம் மெசேஜ் வருது. ராபர்ட் என்னை விட்டுட்டு போப் போறாரு, நானும் ராபர்ட்டும் பிரிய போப் போறோம். இங்க மழை தண்ணி பிடிச்சோம் நைட்டு, அதனால பேச நாங்கள் வச்சிருக்கோம். இது ஃபுல்லாவே தண்ணி நின்று இருந்துச்சு. இது ஃபுல்லா தண்ணி, இங்கிட்டும் தண்ணி.
நல்ல மழை நைட்டு நம்ம ஊரில். இங்கே அடைச்சிருந்தோம் தண்ணி வராமல் இருக்க, ஆனால் பொத்துக்கிட்டு வந்துருச்சு பாருங்க. இப்போ ஃபுல்லாக மேலே ஏறிடுச்சு. இந்த சைடு ஃபுல்லாக போய் இந்த இங்கிட்டிருந்து வந்த தண்ணியெல்லாம் இப்படி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. இங்கிட்டு போக முடியாது, ரோடு மேடாக ஏற்றி போட்டிருக்காங்களா, அதனால் போகலைன்னு நம்ம வீட்டுக்குள்ளே புந்துருச்சு. யோஜி வாங்க, அழுகக்கூடாது. இது நம்ம வீட்டுக்கு பின்னாடி சைடில். ஏ வருவனா அம்மா கருவேப்பிலை உடைக்க தானே வந்தேன். கருவேப்பிலை தானே உடைக்க போனேன் அம்மா, எதுக்கு அழுகுறேன் நாயே? நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து வெந்தய குழம்பு. தம்பி சும்மா எதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டே இருக்கக்கூடாது, அப்புறம் அம்மா அடிச்சு விடுவேன். சுச்சு சூடு சூடு சூடு. தம்பியை தூக்காம கருவேப்பிலை உடைக்க போயிட்டேனா, அதுக்கு தம்பி ஒரே அழுகு. கண்ணுல விழுந்துருச்சா?
ரஜித் ஹாய் சொல்லு.
இந்த பையன் வர வர பேட் பாய் ஆயிடுச்சு. ஏ தம்பி அது கை இங்க பாரு உடஞ்சிருக்கு பாரு, கையை கிழிச்சு விட்டுரும். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் கண்ணுலயே தெரிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இறங்கு தம்பி ஒரு நிமிஷம். இங்கிட்டு வா தம்பி, என்னம்மா கொதிச்சோடனே புளியை கரைச்சி ஊத்திட்டு குழம்ப வந்து இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து பழம் விளக்கிட்டு சாப்பிட்ற வேண்டியதுதான்.
உப்பு கரெக்டாக தான் போடுறேன், எல்லாமே சரியாக தான் போடுறேன். ஆனால் உப்பு எப்படி தான் நம்ம போட்டாலும் பத்த மாட்டேன். உப்பு சரியா இருக்கான்னு பார்த்துக்கலாம். சரியா தான் இருக்கு. தண்ணி பாரு. ம் நல்லா இருக்கா? ஓய் மூடி வச்சிருக்கோம். குழம்பு கொதிச்சோனே இறக்கி புளியை ஊற்றி விட்டா வேலை முடிஞ்சுச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து வெந்தய குழம்பு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். துணி கிடக்கு. நான் சாயந்தரம் சாயந்தரம் தான் மழை வந்துட்டு இருக்கு, அதனால துணியெல்லாம் துவைச்சி போட்டு காய வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னம்மா
பாய் சொல்லி வச்சுது.
என்னம்மா?
அப்பனும் மயனும் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.